வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சல மூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சமர் எம்பெருமான் கருணை முழு மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாச்சல திருவான்மியூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரியின் தத்துவ வரிசைப்படி பாடலின் 1047 இரதமான வாயூரல் துவங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணம் பொருளக்கம் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாஜன். இந்த பாடல் முருகா சிற்றின்பம் எந்த பயனும் உடையதல்ல, துன்ப வடிவானது என்ற கருத்தை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான திருப்புகழ். காம மயக்கை நிந்திக்கின்ற பாடல். தனனதான தானான தனனதான தானான தனன தான தானான தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். இரதமான வாயூரல் பருகிடா விடாய் போக இனிய போக வாராழி அதில் மூழ்கி இதயம் வேறு போகாமல் உருகி ஏகமாய் நாடும் இனிய மாதர் தோள் கூடி விளையாடும் சரசமோக மாவேத சரியை யோக கிரியா கிரியா ஞான சமூகமோ தராபூதம் முதலான சகலமோ ஷடாதார முகுளமோ நிராதார தரணியோ நிராகார வடிவேயோ பரதநீல மாயூர வரதநாக கேயூர பரமயோகி மா தேசி மிகு ஞான பரமர் தேசிகா வேட பதிவிருதா சுஷிபாத பதுமசேகரா வேலை மறவாத கரதலா விசாகா சகல கலாதரா போதக முக மூஷிகாருட மததாரை கடவுள்தாதை சூழ்போதில் உலகமேழும் சூழ்போது கருணைமேருவே தேவர் பெருமாளே. இரதமான வாயூரல் பருகிடா விடாய் போக இனிய போக வார் ஆழி அதில் மூழ்கி இதயம் வேறு போகாமல் உருகி ஏகமாய் நாடும் இனிய மாதர் தோள்கூடி விளையாடும் சரசமோகம் மாவேத சரியை யோக கிரியா ஞான சமூகமோ தராபூதம் முதலான சகலமோ ஷடாதார மூலமோ நிராதார தரணியோ நிராகார வடிவேயோன்னு முதல் பகுதியில் குருநாதர் பாடியிருக்கார். இப்போ இரதமான அப்படின்னா ருசியான சுவையுள்ள வாயுரு இதழூரடை உண்டு விடாய் காம தாகம் நீங்க இனிமை தரும் போக வார் ஆழி புணர்ச்சி இன்ப பெருங்கடலிலே மூழ்கி மனம் வேறிடத்தில் போகாமல் காமத்திலேயே உருகி ஏகமாய் ஒன்றிய மனத்தோடு நாள்தோறும் இன்பம் தரும் மாதருடைய தோள்களை அணைந்து விளையாடுகின்ற சரசமோகம் லீலை ஆசையானது மாவேத சிறந்த வேதத்தில் சொல்லப்பட்ட சரியையோ சரியை மார்க்கமோ கிரியா கிரிய மார்க்கமோ ஞான ஞான மார்க்கமோ சமூகமோ சரியை கிரியை யோகம் ஞானம் என்னும் நான்கின் கூட்டமோ தராபூதம் மண் முதலான ஐந்து பூதங்களின் மண் நீர் தீ காற்று விண் என்னும் ஐம்பூதங்களின் சகலமோ உருவ திருமேனி விளக்கமோ ஷடாதார முகுளமோ மூலாதாரம் முதலான ஆறு ஆதாரங்களும் அரும்பு விட்ட தோற்றமோ நிராதார தரணியோ சார்பு வேண்டி இல்லாத சூரிய ஒளியோ நிராகார வடிவேயோ உருவின்மையான ஒரு வடிவேயோ ஒரு அழகோ. அடுத்த பகுதியில் பரதநீல மாயூர வரத நாக கேயூர பரமயோகி மாதேசி மிகு ஞான பரமதேசிகா வேடபதி விருதா சுஷிபாத பதுமசேகரா வேலை மறவாத கரதலா விசாகா சகல கலாதரா போதக முக மூஷிக ஆரூட மததாரை கடவுள் தாதை சூழ்போதில் உலகமேலும் சூழ்போது கருணைமேருவே தேவர் பெருமாளின் முடிகிறார்.
அதாவது கூத்தாட வல்லதும் நீல நிறம் உள்ளதுமான மயில் வாகனனே வரதமூர்த்தி பாம்பை கேயூரம் தோழணி வகையாக அணிந்துள்ளவரும் பரமயோகியும் மாதேசி மிக்க தேஜஸ் ஒளி அழகு வாய்ந்தவரும் மிக்க ஞானமும் உள்ளவர் ஆகிய பரமமூர்த்தியான சிவபெருமானுடைய தேசிகா குருமூர்த்தியை வேடர் குலத்து வளர்ந்த பதிவிரதா கற்பு நிறைந்த சுஷி பரிசுத்தம் உள்ள வள்ளியின் பாத பதுமம் திருவடித்தாமரை சேகரா முடியில் சுடுபவனை வேலாயத்தை மறவாத திருக்கரத்தை உடையவனை விசாகனை சகல கலாதாரா அல்லது சகல கலாதார சகல கலைகளையும் வல்லவனை போதக முக யானை முகத்தை உடையவரும் மூஷிகாருட பெருச்சாளி மேல் ஏறி வருபவரும் மதம் நீரொழுக்கு போல ஒழுகுதல் உள்ளவருமான கடவுள் கணபதி தந்தையாம் சிவபெருமானை வலம் வந்த நேரத்துக்குள் உலகு ஏழையும் சூழ்ந்து வலம் வந்த போது மலர் போன்ற திருவடியுடைய கருணை பெருமலையே தேவர் பெருமாளே சரச மோகம் சரியையோ அப்படின்னு கேட்கிறார். இப்போ இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்து, முக்கியமான குறிப்புகளை மட்டும் பார்க்கலாம். சரசமோக மாவேதை சரியை யோக கிரியா ஞான மாதரோடு கூடி விளையாடும் மோக நெறி சரியையோ கிரியோ யோகமோ ஞானமோ அப்படின்னு பரிகசிக்கிறாங்கன்னு அருணகிரிநாத பெருமான் சொல்றார். அந்த வருத்தத்தை தெரிவிக்கிறார். அடுத்தது நாக கேயூரம். சிவபெருமானுக்கு நாகம் அதாவது கேயூரம் தான் தோழணியும் அது சொல்றார். தோளின் மிசை வரியறவும் நஞ்சுடல வீக்கிம்பார் சம்பந்தர். அடுத்தது எம்பெருமான் வள்ளியின் பாதத்தை முருகவேல் சூடுறார். வேடச்சிறுமி பதசேகரம் பார் கந்தர் அதில் 68வது பாட்டில் அதே தான் வேட பதிவிருதா சுஷிபாத பதுமசேகராங்கிறார். அடுத்தது வேலை மறவாத கரதன் எம்பெருமான் வேல்பிரியன் அற்புதமான அந்த கருத்தை சொல்றார். சகலகலாதரன் கல்வி கரகண்ட புலவன் முருகவேல், கல்வி கரகண்ட புலவன் முருகவேல்னு ஏற்கனவே ஒரு திருப்பூர் சொல்லியிருக்கார். அடுத்தது உலகேழு சூழ்போது, இது வந்து விநாயகரோடு போட்டி, இது பல திருப்பூரை படிச்சிருக்கோம். இந்த இடத்துல சூழ் போதுங்கிறது மலர், சூழ் போது ரெண்டு பொருள் இருக்கு. போதுங்கிறது சூழ்கின்ற போது மலர் அல்லது கால அளவு, கால அளவு ரெண்டு வேணாலும் சொல்லலாம். அடுத்தது இந்த சரியோ கிரியோ, சரியையோ கிரியா அல்லது சரியை யோகம் கிரியாய் அப்படி ரெண்டு விதமாக பிரிக்கலாம். அடுத்தது இந்த எம்பெருமான் மயிலை சுற்றி வந்த வரலாறு. அப்போ விநாயகர் தாதை சூழ்ந்த போது கால அளவே, இவர் உலகையும் சூழ்ந்த போது கால அளவு. விநாயகர் எந்த கால அளவில் அப்பாவை அம்மா சுற்றி வந்தாரோ அதே சாட்சாத் எக்ஸாக்ட் ஆங்கிள் சொல்ல போனால் கால அளவில் எம்பெருமான் மயிலால உலகத்தையும் சுற்றி வந்துட்டார். அவ்வளவு ஆற்றல் எம்பெருமானுக்கு. அதை நம்ம இந்த பாடலில் சொல்றார். அடுத்தது என்ன முக்கியமான கருத்துரை இந்த திருப்புகழில் முற்பதில் அடியார் வந்து மாதர் கூற்றுவால் விளையும் சிற்றின்பம் எந்த வகையிலும் நன்மை புரியாதுங்கிறார். துன்பத்திற்கு இடமான துன்பம் தான் அதுங்கிறார், அல்லது துன்பத்திற்கு இடமான இன்பம் தாங்கிறார். அதை தான் புரிஞ்சுக்கணும். அடுத்தது நிறைய விஷயங்கள் சொல்றார். நாக கேயூர, கேயூரம்னா தோள் அணிகள் ஒரு வகை. சிவபெருமான் பாம்பை தோள் அணிந்தவர். மாதேசி, தேசினா தேசு ஒளி வடிவானவர். மாதேசி மகா ஒளி வடிவானவர். மிகு ஞான பரமதேசி முருகப்பெருமான் மேலான ஞானமூர்த்தி ஆகிய சிவபெரும்பொருளுக்கே குருவாக திகழ்ந்தவர். வேட பதிவிரதா சுஷிபாத பத்மசேகரா. பதிவிரதானா பதிவிரதம், சுஷினா தூய, பாத பத்மனா திருவடி தாமரை, சேகரனா அணிந்தவர். முருகப்பெரும் அதாவது பாகு கனிமொழி மாது குரமகள் பாதமருடைய மணவாளன் திருப்பூர் சொல்றார். பணியா என வள்ளி பதம்படியும் தனியா அதிமோக தயாபரன்பர் கந்தரன் முதலில். அடுத்தது போதக மூக மூஷிக ஆருட மததாரை கடவுள் தாதி சூழ்போதில் உலகம் சூழ்போது கருணை மேருவே. ஜெகமுழுதும் முன்பு தும்பி முகவனோடு தந்தை முன்பு திகிரி வலம் வந்த செம்பொன் மயிலிரா. இந்த விநாயகர் பெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு உண்டான போட்டில் முருகப்பெருமான் விரைந்து இந்த உலகை ஒரு நொடியில் வலம் வந்தார். இலகு கனி கடலை பயிறு ஒடியில் பொறி அமுது செய்யும் இலகு வெகு கடவிகட தடபார மேருடன் இகலி முது திகிரிகிரி நெறிய வளை கடல் கதற எழுபுவிய ஒரு நொடியில் வளமாக ஓடுவதும்பர். சிறுபாத வகுப்புல. திருவேலைக்கார வகுப்புல ஆரமது உருத்தகனி காரணம் முதல் தமிழ்நாடு உனக்கே பரி தீமை உனக்கே புரி தீமை காரணம் ஆகமும் விளைத்த அகிலமும் லோகமும் நொடிப்பளவில் ஆசையோடு சுற்றும் அதிவேக காரணம்பர். வாரணமுகன் தனது தாதையை வளம் சூழ வாகைமையில் கொண்டு உலகு சூழ் நொடி வரும் குமரன் பூத வேதாள வகுப்புல. ஆறுமுக பரம்பொருள் இந்த உலகத்தை சுற்றி வந்த வரலாறு நிறைய கருத்துக்கள் இருக்கு. ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். இப்படி அதாவது என்ன கருத்துனா இச்சை கிரியை ஞானம் என்ற மூன்று அருட்சக்திகள் தான் மும்மதம். அதை அறிவுறுத்தத்தான் கருணை மதம் பொழிகின்ற சித்தி வேடம்னார் திருவிளையாடல் புராணத்தில். இந்த கருத்தையும் புரிந்து கொண்டு இந்த பாடல் என்ன கருத்துரைனா, முருகா சிற்றின்பம் எந்த பயனும் உடையதல்ல, துன்ப வடிவே ஆனது என்று நம் குருநாதர் ஆணித்தரமாக எடுத்துரைக்கும் இந்த பாடலை பழனியாண்டன் திருவடி சமர்ப்பித்த அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.